உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்ப்பு காலம் இரண்டாம் வாரம் புதன். திருத்தூதர்களின் வாழ்க்கையில் சிறை, துன்பம், சாட்டையடிகள் போன்ற கசப்பான அனுபவங்கள் இன்றியமையாத இடத்தை பெற்றன. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு தருகிறது. துன்பமும் வேத கலாபனையும் கிறிஸ்தவத்தின் வளர்ச்சியில் பெரும் பங்கு பெற்றன. புற இனத்தாரின் திருத்தூதர் என்று கூறப்படும் பவுலடியார் தனது வேத போதக பயணங்களில் தான் சந்தித்த துன்பத் துயரங்களை பெருமையோடு பட்டியல் போட்டு தருகிறார். 2 கொரிந்தியர் 4:7-18, 11:21, 29. இறைமகன் இயேசு கிறிஸ்து தன் பாடுகளாலும் மரணத்தாலும் உலகிற்கு மீட்பு அளித்தார். ஆகவே தொடர்ந்து பாடுகளும் மரணமும் உலக மீட்பிற்கு தேவையாக உள்ளன. திரு அவையாகிய தன் உடலின் பொருட்டு கிறிஸ்து பட வேண்டிய வேதனைகளில் இன்னும் குறைவாய் இருப்பதை என் உடலில் நிறைவாக்குகிறேன் என்ற பவுலடியாரின் வார்த்தைகள் என்றும் என்றென்றுமே உண்மையானவை. கொலோசியர் 1:24. துன்பத் துயரங்களால் நமது மனநிலை என்ன? இவற்றை நாம் நமது வாழ்வில் வரவேற்கிறோமா? திரு அவையின் வாழ்வில் துன்பங்கள் இருக்கும் அளவிற்கு புதுமைகளும் உண்டு. இயேசுவின் வாழ்வில் கொடிய மரணத்திற்கு பிறகு வெற்றிகரமான உயிர்ப்பும் இருந்தது. வேத கலாபனைகள் ஒரு பக்கமும் வியத்தகு வளர்ச்சி இன்னொரு பக்கமும் கொண்டதுதான் திரு அவை. சிறையில் அடைப்பட்ட திருத்தூதர்கள் அற்புதமாக வெளியே வருகிறார்கள். ஆண்டவருடைய தூதர் இரவில் வந்து சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து விடுகிறார். கடவுளின் பெயரால் ஊழியம் செய்பவர்களுக்கு சிறை ஒரு முட்டுக்கட்டையாக இருக்க முடியாது. ஆண்டவரை அடைக்கலமாகவும் கோட்டையாகவும் கொண்டவர்கள் எந்த தீமையும் அவர்களை அணுக முடியாது. திருப்பாடல் 90:2-3.
சிறையிலிருந்து விடுதலை பெற்றதும் திருத்தூதர்கள் உடனே கோவிலுக்கு சென்று புது வாழ்வு பற்றி போதிக்கிறார்கள். இங்கு குறிப்பிட்டுள்ள கோவில் எருசலேம் தேவாலயம்தான். யூத மக்களின் வழிபாட்டு தலமாக அது தொடர்ந்து விளங்கிற்று. யூதர்களும் யூத மதத்தினின்று கிறிஸ்தவர்களாக மாறியவர்களும் அங்கு நாள்தோறும் காணப்பட்டார்கள். யூத வழக்கப்படி அங்கு மக்கள் கூடி மறைநூல் பற்றிய விளக்கங்கள் கேட்டார்கள். திரு அவையின் துவக்க காலத்தில் திருத்தூதர்கள் அங்கு அடிக்கடி சென்று போதித்ததாக திருத்தூதர் பணி கூறுகின்றது. 5:12, 20, 25, 42. திருத்தூதர்களின் போதனை ஒரு புதிய பாணியில், ஒரு புதிய பார்வையில், புதிய கோணத்தில் அமைந்திருந்தது. யூத மறைநூல் அறிஞர்களைப் போல் அவர்கள் சட்டங்களை பற்றிய விவாதங்கள் நடத்தவில்லை. மாறாக அவர்களது போதனையின் கருப்பொருள் இயேசு கிறிஸ்துவும் அவர் வழங்கிய புது வாழ்வும் தான். இயேசு உருவாக்கிய புதிய நெறி புதிய வாழ்வு என்று அழைக்கப்பட்டது. இன்று வெறுமனே சட்டங்களையும் சடங்கு முறைகளையும் தரவில்லை, ஒரு புது வாழ்வை தந்துள்ளார். இயேசுவின் ஒவ்வொரு சொல்லும் செயலும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தியது. இறைவனோடும் அயலானோடும் ஆழ்ந்த உறவு கொண்டு வாழ வழிகாட்டின. இயேசுவின் சொல்லும் செயலும் தான் திருத்தூதர்களின் போதனையாக இருந்தன. நற்செய்திக்கு, இறைவாக்குகளுக்கு, விவிலியத்திற்கு நம் வாழ்வில் நாம் தரும் இடம் யாது? நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் போதனை இடம் பெற வேண்டும். இன்று பெரும்பாலான கிறிஸ்துவ மக்கள் சில சடங்குகளிலும் தேர் திருவிழாக்களிலும் தான் கிறிஸ்துவ மதமே அடங்கியுள்ளது என்ற தவறான எண்ணம் கொண்டுள்ளார்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றியோ அவர் உருவாக்கி தந்த கிறிஸ்துவ நெறியை பற்றியோ சரியான போதனை பெறவில்லை. நாம் எங்கே போதனை பெறுவது? மறைநூலில் உள்ளதெல்லாம் கடவுளால் ஏவப்பட்டுள்ளது. போதிக்கவும் கண்டிக்கவும் சீர்திருத்தவும் இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்வில் மக்களை பயிற்றுவிக்கவும் பயன்படும். 2 தீமோத்தி 3:16.
நற்செய்தி யோவான் இயல் 3 இறை வாக்கியங்கள் 11 முதல் 21 முடிய. அன்பே கடவுள் என்பது இறைவனின் இலக்கணம். அவரது அன்பு செயலில் வெளிப்படுகிறது. உலக படைப்பிலும் அதன் பராமரிப்பிலும் கடவுள் அன்பை காண்கின்றோம். அதே அன்பு தெய்வ திருமகனின் மனித உருவேற்பில் சிறப்பாக தென்படுகிறது. கல்வாரி குன்றில் அது உச்சத்தை அடைகின்றது. இறை அன்பையும் அதை நிராகரிப்பதின் விளைவையும் இன்றைய நற்செய்தி நவில்கிறது. உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். தன் மகனில் நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் முடிவில்லா வாழ்வை பெறும் பொருட்டு அந்த ஒரே பேரான மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். அன்பே கடவுள். நாம் கடவுளுக்கு அன்பு செய்ததில் அன்று, அவரே நமக்கு அன்பு செய்து நம் பாவங்களுக்கு பரிகாரமாக தன் மகனை அனுப்பியதில் தான் அன்பின் தன்மை விளங்குகிறது. 1 யோவான் 2:2. நமது பாவத்தால் கோபமுற்ற கடவுள் நமது மன்றாட்டுக்கு இறங்கி கோபம் தணிந்து நம்மை மீட்க தன் மகனை அனுப்பினார் என்பது தவறு. நாம் தோன்றும் முன்பே நித்தியத்திற்குள் நம்மை மீட்க திட்டமிட்டிருந்தார். இறைவனுடன் முறிந்து போன நம் உறவை புதுப்பிக்க அவரே முன் வந்தார். இறைவன் நம் மீது அன்பு கூர்கிறார் என்றால் நாமும் அவர் மீது அன்பு செலுத்த வேண்டும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். நமது அன்பு அவரது கட்டளைகளை செயல்படுத்துவதில் காட்டப்பட வேண்டும். உங்களுக்கு என் மீது அன்பிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடியுங்கள் என்பது இயேசுவின் வாக்கு. யோவான் 14:15. அன்பு எனும் பிடியில் அகப்படும் மலையை, அன்பு என்னும் குடில் புகு அரசை, அன்பு என்னும் வலைக்குள் படு பரம்பொருளை, அன்பு என்னும் காத்து அமர் அமுதை, அன்பு என்னும் கடத்துள் அடங்கிடும் கடலை, அன்பு என்னும் உயிர் ஒளிர் அறவை, அன்பு என்னும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்பு உருவாம் ஆண்டவனே என்று திருப்பாடல் திருவருட்பா பாடுகின்றது.
மீட்பும் தீர்ப்பும். எல்லா மனிதரும் மீட்பு பெறவும் உண்மையின் அறிவை அடைந்து கொள்ளவும் வேண்டும் என்பதே அவரது விருப்பம். 1 தீமோத்தேயு 2:4. கடவுள் தன் மகனை உலகிற்கு அனுப்பியது அதற்கு தீர்ப்பு அளிக்க அன்று, அவர் வழியாக உலகம் மீட்பு பெறவே. அவரில் நம்பிக்கை கொள்பவன் தீர்ப்புக்கு ஆளாவதில்லை என்று கூறும் யோவான் தொடர்ந்து நம்பிக்கை கொள்ளாதவன் ஏற்கனவே தீர்ப்பு பெற்றுவிட்டான் என்றும் கூறுகிறார். சூரியன் என்று பிரகாசித்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் வீட்டு ஜன்னலை மூடிவிட்டால் அங்கு ஒளி புகாது, இருள்தான் ஆட்சி புரியும். இயேசு ஒளியாக உலகிற்கு வந்தார். அவர் ஒளி வளர் விளக்கு, உவப்பிலா ஒன்று, தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்கொன்று, சித்தத்துள் சித்திக்கும் தேன் என்று திருமாளிகை தேவர் பாடுகின்றார். அந்த ஒளியை பெற வேண்டுமானால் நம் இதய கதவை திறந்து வைக்க வேண்டும். ஒளியற்ற இடம் இருள் சூழ் சிறை. இருள் பாவத்தின் சின்னம். எனவே தான் பொல்லாது செய்பவன் எவனும் ஒளியை வெறுக்கிறான். பாவற்ற வாழ்வே, பாவமற்ற வாழ்வே ஒளி வாழ்வு. ஒளியில் வாழாதவன் ஏற்கனவே தீர்ப்புக்கு உள்ளாகிவிட்டான். தீர்ப்பு என்பது இறுதி கால தீர்ப்பை மட்டும் குறிப்பதில்லை. யோவானின் கண்ணோட்டத்தில் நிகழ்காலத்திலேயே தீர்ப்பு அளிக்கப்படுகிறது. நம்பிக்கை கொள்ளாதவன் ஏற்கனவே தீர்ப்பை பெற்றுவிட்டான். ஏனெனில் இருளாகிய பாவத்தில் வாழ்பவன் தன் மனத்தையும் இருட்டாக்கி தன் கண்ணையும் குருடாக்கி ஒளிக்கு வர மறுக்கிறான். ஒளியாம் இயேசுவை உதறி தள்ளிவிடுகிறான். எனவே பாவமாகிய இருளில் வாழ்வோர் தாங்களே தங்களுக்கு தீர்ப்பு வழங்கி கொள்ளுகின்றனர் என்பதை உணர வேண்டும். நீங்கள் உலகின் ஒளி. உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்வதாக. மத்தேயு 5:16. ஒளியின் மக்களாய் வாழ்கின்றோமா? இறை ஒளி நம்மில் ஒளிர நாமே தடையாக உள்ளோமா? ஒளியில் வாழ என்ற நற்செய்தி நமக்கு அறைகூவல் விடுக்கின்றது. ஒளியாம் உயிர்த்த இயேசுவில் நாம் அனைவரும் புதிய பாஸ்கா திரியை பெற்றுக்கொண்டு ஒளிரும் வெளிச்சங்களாக நாம் வாழ்கின்ற சூழலில் வலம் வருவோம். ஆண்டவர் இயேசு, உயிர்த்த ஆண்டவர் இயேசு நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.